Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் முழுவதும் மார்க் பதிமூன்று இருபத்தி மூன்றாவது வசனத்தின் அடிப்படையில் எச்சரிக்கையாயிருங்கள் என்ற தலைப்பில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தம்? கர்த்தர் எச்சரிக்கையா இருன்னு சொல்லி கூட நம்ம செய்யாத காரியம் என்ன பார்க்கலாமா? எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு சொல்றது என்னன்னா, மோசேக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை வைத்திருந்தார். அந்த தரிசனத்தின்படியே அவர் மலையில காண்பித்த அந்த மாதிரியின்படியே செய்ய சொன்னார். அதாவது கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை செய்ய சொன்னது உண்மைதான், உடன்படிக்கை பெட்டியை செய்ய சொன்னது உண்மைதான். இன்றைக்கு இந்த வார்த்தையிலிருந்து கர்த்தர் நமக்கு சொல்றது என்னன்னா, நம்மை கொண்டு கர்த்தர் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நம்பி ஒரு ப்ராஜெக்டை கொடுத்திருக்கிறார். அந்த ப்ராஜெக்டை நீங்க உண்மையா செய்றீங்களா? அவர் விரும்புகிறபடி செய்றீங்களா? இல்ல நீங்க விரும்புறபடி செய்றீங்களா? நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, ஆண்டவர் நம்ம நம்பி ஒரு வேலையை கொடுத்தாருன்னா நம்ம இஷ்டத்தின்படி தான் அதை நடத்துவோமே தவிர, நம்ம இஷ்டத்தின்படி தான் அதை செய்வோமே தவிர, அவர் விரும்புகிறபடி அது இருக்கிறதா? அவர் எதிர்பார்த்தபடி அது இருக்கிறதா? அவர் எதிர்பார்த்தபடி அந்த குடும்பத்தை நடத்துறோமா? அவர் எதிர்பார்த்தபடி அந்த பிள்ளைகளை வளர்க்கிறோமா? அவர் எதிர்பார்த்தபடி நம்மளுடைய கையின் பிரயாசங்கள் இருக்கிறதா? அவர் எதிர்பார்க்கிறபடி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறதா? அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், மோசேக்கு எச்சரிக்கையாயிரு என்று எச்சரிப்பின் தொனியை கொடுத்தார்ல, அது போலதான் இன்றைக்கு நம்மை பார்த்தும் ஆண்டவர் சொல்கிறார், மோசேக்கு கொடுத்த மாதிரியின்படியே நீ செய்ய கவனமாயிரு, எச்சரிக்கையாயிரு என்று சொன்ன தேவன் இன்றைக்கு நம்மை நம்பி கர்த்தர் கொடுத்த குடும்பத்தையும், நம்மை நம்பி கர்த்தர் கொடுத்த ஊழியத்தையும், நம்மை நம்பி கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளையும், நம்மை நம்பி கர்த்தர் கொடுத்த வேலையையும் ஒழுங்காய் செய்ய, அவர் விரும்புகிறபடி செய்ய நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஜெபம் பண்ணலாமா? அப்பா, இந்த வேலையில ஆண்டவரே எவ்வளோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. எங்களை நம்பி ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறீங்க. அந்த தரிசனத்தை நீங்க விரும்புகிறபடி நாங்க செய்யறதே இல்லை ஆண்டவரே. எங்க சுயத்துக்கு முதலிடம் கொடுத்துடுறோம். நாங்க விரும்புகிறபடி அதை வடிவமைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள்ல எங்க சுயம் சாகட்டும். நீர் விரும்புகிறபடி எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய செயல்களும் எங்களை நம்பி நீர் வைத்திருக்கிற தரிசனமும் அமைவதாக. எவைகளை விட்டு விடணுமோ அதை விட கிருபை செய்யுங்க. எவைகளை பற்றி கொள்ளணுமோ அவைகளை பற்றி கொள்ள கிருபை செய்யுங்க. உம்முடைய இருதயத்தின் துடிப்பை உணர்ந்தவர்களாய் நீர் விரும்புகிறபடி எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய செயல்களும் எங்களுடைய நடக்கைகளும் எங்கள் சிந்தைகளும் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.